பழைய ஓய்வூதிய திட்டம் அறிக்கை கடைசி கட்டத்தை எட்டியுள்ளது. இறுதி அறிக்கை வந்து முதல்வர் கையில் இருக்குது. இது கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா, எந்த திட்டம் சிறந்தது அப்படிங்கிற விவரம் இப்போதைக்கு அந்த அறிக்கையில் இருக்குது. அது முதல்வர்கிட்ட இருக்குது. முக்கியமான ஆட்களுக்கு மட்டும் அது தெரியும். தற்போது வரை அது வெளியே வரல. அந்த அறிக்கையில் என்ன ககன்தீப் சிங் பேடி அவர்கள் அறிக்கையில் என்ன, இறுதி அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறது இவங்க வெளியே சொல்கிற வரைக்கும் இது வரைக்கும் நம்மளுக்கு தெரியாது. இறுதி அறிக்கை வந்தாச்சு, அவ்வளோதான் ஃபைனல். அதை தான் சொல்ல போகிறாங்க. கடைசியாக வந்து பேச்சுவார்த்தை கூப்பிடலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 6ஆம் தேதிக்குள் நல்ல செய்தி வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே 2 அமைச்சர்கள் நல்ல செய்தி வருங்க, முதலமைச்சர் கைவிட மாட்டார் அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. 3 விதமான ஓய்வூதியம் இதை வந்து ஆராய்ஞ்சி பல்வேறு சங்கங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி கடைசியாக இறுதி அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ எந்த ஓய்வூதிய திட்டம் பெஸ்ட்டு அப்படிங்கிறது அரசு ஊழியர்கள் மட்டுமல்ல, அரசாங்கம் எல்லாத்தையுமே கணக்கில் கொண்டு எது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லி ஃபைனல் டிசிஷன் எடுத்தாச்சு, இன்னும் அறிவிக்கலை, அவ்வளவுதான். நிதி இழப்பை குறைக்கும் வகையில் சில புதிய நிபந்தனைகளுடன் கூடிய பழைய ஓய்வூதிய திட்டம் அல்லது மேம்படுத்தப்பட்ட ஓய்வூதிய திட்டம் அறிவிக்கப்பட அதிக வாய்ப்புள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இது தொடர்பாக நிதித்துறை மற்றும் அமைச்சர்களுடன் ஆலோசித்த பிறகு தேர்தலுக்கு முன்பாக அரசு ஊழியர்களை திருப்திப்படுத்தும் வகையில் ஒரு மெகா அறிவிப்பு வெளியிடவும் வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளதாக சொல்லப்படுது. ஆல்ரெடி 3 ஓய்வூதிய திட்டம் ஆப்ஷன் இருக்குது. இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி மேம்படுத்தப்பட்ட ஓய்வூதிய திட்டம்னு 4வது ஒன்று கூட சொல்லலாம் அப்படின்னு சொல்லப்படுது. எதுவுமே அதிகாரப்பூர்வமாக இது வரைக்கும் வரலை, யூகத்தில் தான் போயிட்டுருக்கு.